எனது சித்தப்பா செந்தமளின் சீமான் மற்றும் இங்கு அமர்ந்துள்ள உறவுகள் அனைவருக்கும் எனது அன்பானு அன்பார்ந்த வணக்கத்தை அன்பார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த உரையை ஆரம்பிக்கிறேன் கிட்டத்தட்ட இங்கே ஒரு ஐந்து ஆறு நாட்கள் இந்த ஊரை சுற்றி இது வரைக்கும் ஒவ்வொரு இடத்துலையும் போய் என் தங்கை அபிநயா அவர்களுக்கு வாக்கு சேகரிச்சிருக்கேன் மக்களை சந்தித்தோம் நேரடியாக கள நிலவரம் என்னன்னு சொல்லி மக்களை பார்க்கிறோம் உண்மையிலேயே மன வேதனையாக இருக்குது எவ்வளோ அவல நிலைகள் தான் எல்லா இடத்துலையும் பார்க்குறோம் எங்கள் அப்பா வாழ்ந்த பகுதி உங்களுக்கு அனைவருக்கும் தெரியும் மேட்டூர் பகுதியை சார்ந்த ஒரு இடம் அதிக மழை சார்ந்த பகுதி அங்கே உள்ள மக்கள் இப்போ சொல்லுவாங்க தர்மபுரி மாவட்டம் வந்து பின்தங்கிய மாவட்டம் அப்படின்ற ஒரு பேர் இருக்குது ஆனால் நான் ஒரு உண்மையை சொல்லணுன்னா என்னுடைய சொந்தங்களே இங்கே உள்ள சொந்தங்கள் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க அந்த மாவட்டத்தை விட இங்கே வளர்ச்சி ரொம்ப கம்மியாக இருக்கு அங்கே விட இங்கே தான் குடிசைகள் அதிகமாக இருக்குது அங்கே இப்போ வளர் வளர்ச்சி எவ்வளவோ ஏற்பட்டுடுச்சு மக்கள் வளர்ச்சியை நோக்கி போயிட்டு இருக்காங்க சுற்றுச்சூழல்கள் மாறி இருக்கு ஆனா இங்க இருக்கிற நிலையை விட இன்னும் தான் இருக்கு எங்க போனாலும் திறந்திருக்கப்பட்ட கால்வாய்கள் அதிகமான மண்ணு ரோடு நிறைய பஸ் விடுறாங்க ஆனா பஸ் போறதுக்கு ரோடு வசதி இல்லை பஸ் ஃப்ரீயா கொடுக்கறோம் அப்படின்றாங்க அந்த பஸ் போடுற போறதுக்கு ரோடு வசதி ஏற்படுத்தி கொடுக்கணும்ல என்ன விதமான அரசியல் தலைவர்களையும் அரசியலையும் நம்ம இருக்கிறோம் இந்த நாட்டில் எப்படிப்பட்ட அக்கா சொன்ன மாதிரி ஜெனிஃபர் அக்கா சொன்ன மாதிரி ஐயா காமராஜர் எல்லாம் ஆண்ட நாடு இது எப்படிப்பட்ட மன்னர்கள் ஆண்ட நாடு இது எத்தனை திட்டங்கள் எத்தனை வளர்ச்சி திட்டங்கள் இதையெல்லாம் விட்டுட்டு இன்னைக்கு சமூகம் எதை நோ நோக்கி இருக்கு இப்போ ஆம்ஸ்ட்ராங் அவ கொண்டு இருக்கிறாங்க ரெண்டு நாள் முன்னாடி இவ்வளோ வேதனையில் அந்த குடும்பம் தள்ளப்பட்டிருக்கு எப்படி ஒரு கட்சியோட தலைவரை கொள்கிற அளவுக்கு தான் இவங்களோட கண்காணிப்பு இருக்குதா எத்தனை இடத்துல சாராய குடி நாங்கள் ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு பெண்கள் கிட்டேயும் போய் வாக்கு கேட்கும்போது நீங்கள் இந்த சாராய கடைகளை மூடுறீங்களா நாங்கள் எங்களோட வாக்கு உங்களுக்கு தான் அவங்களோட கண் கலங்கிறத பார்க்குறோம் எத்தனை அவலங்களை அவங்க வந்து சாய்ந்திரம் ஆனால் அவங்க வீட்டில் எத்தனை கஷ்டங்கள் அவங்க ஃபேஸ் பண்றாங்க இதை தான் நம்ம வந்து நம்ம மக்களை கொண்டு போயிட்டு இருக்கிறோமா நம்ம குழந்தைங்களை அடுத்த தலைமுறையை கொண்டு போயிட்டு இருக்கோமா நம்மளை சுற்றி உள்ள நாடுகள் எங்கே போய் கொண்டு இருக்குது எத்தனை வளர்ச்சிகள் ஏற்பட்டு கொண்டு இருக்கிறது இதெல்லாம் யோசிக்காம அதுக்கு திட்டம் வகுக்காம அடிப்படை வசதியே இல்லாத அளவுக்கு வாழ்கிற அளவுக்கு தமிழன் வந்து இந்த மாதிரியான அவலநிலை ஏற்றுக்கொண்டு வாழ பழகிக்கிட்டோமா மானமே இல்லாம வாழ பழகிக்கிட்டோமா சும்மா ஒரு ஆயிரம் ஐநூறு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆயிரம் ஐநூறு எதுக்கு அப்படின்னா அவங்க திருடுறத நீங்க கேட்காம இருக்கணும் அவங்க திருட்டுல நீங்க பங்கேத்துக்கிறீங்க அந்த ஒரு பர்சன்ட்டுக்கு கீழே உள்ள அந்த ஆயிரம் ஐநூறு ரூபாய் பணத்தை வாங்கிட்டு அவங்க திருடுற கொள்ளை அடிக்கிற பணங்கள்ல நீங்க உங்களோட பங்கை கொடுத்து உங்க வாழ்க்கையை இழக்கிறீங்க அது உங்களுக்கு எந்த விதத்திலையும் உதவியாக இருக்க போறதில்லை நூறு நாள் வேலை திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டுட்டு வந்துட்டு ஒரு வேலையால் கூட விவசாயிக்கு கிடைக்காத அளவுக்கு சூழலை திருப்பி போட்டு வச்சிருக்காங்க இங்க இயற்கை விவசாயம் எல்லாம் அழிஞ்சிடுச்சு நீர் வசதிகள் எல்லாம் அழிக்கப்பட்டுருச்சு இப்ப சொல்லிக்கிறோம் திராவிட கட்சிகள் ரெண்டு திராவிட கட்சிகளும் ஆண்டுட்டாங்க நம்ம பிஜேபியே வரக்கூடாதுன்னு ஓட்டு போட்டோம் ஆனா காங்கிரஸ் பிஜேபி திராவிட கட்சிகள் எல்லாரும் சேர்ந்துதான் மீத்தே நீத்தேன் திட்டம் நீட் திட்டம் எல்லாம் கொண்டுட்டு வந்தது இவங்க இவங்க சேர்ந்துதான் பண்ணிருக்காங்க அப்ப கண்டிப்பா நம்மளுக்கு ஒரு மாற்றம் தேவை இல்லையா கொள்கை கொள்கை கொள்கைன்னு பேசுறோம் உண்மையில எனக்கு தெரிஞ்சு எந்த கொள்கையும் பின்பற்றி இங்க எந்த திராவிட கட்சிகளும் கொள்கை பின்பற்றி இல்லை அவர்களுடைய கொள்கையை அவங்க மதிக்கவே இல்லை நம்ம உயிரினும் மேலாக நம்ம கொள்கையை மதிக்கிறோம் கொள்கையவே ஒரு அரசியலா வச்சு பேசுறோம் அந்த தைரியம் நமக்கு இருக்கு நம்ம போய் மக்கள் கிட்ட இன்னைக்கு மற்ற தலைவர்கள் வர்றதுக்கே யோசிக்கிறாங்க மக்கள் கிட்ட வர்றதுக்கே யோசிக்கிறாங்க இப்படி இருக்க சூழல்ல நம்மளுடைய திட்டங்களையும் கொள்கைகளையும் போது கண்டிப்பா இங்க உள்ள மக்கள் சிந்தித்து ஒரு மாற்று அரசியலை வரவேற்கணும் என்னுடைய சித்தப்பா பதிமூணு வருஷமா இதற்காக ஓடிக்கொண்டிருக்கிறார் உணருங்கள் மக்களே தைர் செய்து உணருங்கள் என் தந்தை இப்படி ஒரு நாட்டை பார்த்திருந்தாருன்னா அவர் இன்னும் எவ்வளவு வெளியாட்டம் ஆடி இருப்பாரோ தைவு செய்து உணருங்கள் தமிழனுக்கு புத்தி இன்னும் வேணும் அவர் சொன்ன மாதிரி கனடாக்காரங்க கேரளாக்காரங்க அவங்களோட எண்ணங்கள் வேற மாதிரி இருக்கு நம்ம யோசிக்கணும் விழிப்புணர்வு இல்ல எடுத்து சொல்லுங்க தெரியாத சொந்தங்களுக்கும் வயசானவங்க தான் அதிகமா விழிப்புணர்வு இல்லாம இருக்காங்க ஆனா வளரும் பிள்ளைகளுக்கு சொல்லுங்க எடுத்து சொல்லி அரசியல் களத்தையும் சூழ்நிலையும் மாற்றுங்க எங்களோட கைகோர்த்து எங்களுடன் பயணியுங்க நாம் தமிழர் தமிழ் தேசியத்தை இங்கு கூடிய சீக்கிரம் நிறுவி என்னுடைய சீமான் இந்த நாட்டை ஆளனும் இதற்கு முதல் விதையாக என் தங்கை அபிநயா அவர்களை ஜெயிக்க வைத்து மைக்கு சின்னத்தில் ஓட்டு போட்டு ஜெயிக்கவேன் ரொம்ப நன்றி அடுத்ததாக மாநில கொள்கை பரப்பு செயலாளர் சாட்டை துரைமுருகன் அவர்கள்